அமமுக சுந்தராபுரம் பகுதி கழகம் சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பிறந்தநாளை ஒட்டி கோவையில் அமமுகவினர் சிறப்பு பூஜை, இரத்த தானம், அன்னதானம் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகரில் அருள்மிகு பூங்குழலி மாரியம்மன் கோவிலில் கோவை சுந்தராபுரம் பகுதி கழக செயலாளர் பாசறை ரமேஷ் ஏற்பாட்டில் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இதில் ஏழை எளிய மக்கள் சுமார் 150க்கும் மேற்பட்டோர் நலன் பெறும் வகையில் இம்முகாமானது நடைபெற்றது. இதில் 6 பேருக்கு தி ஐ ஃபவுண்டேஷன் சார்பில் இலவச அறுவை சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் கழக அமைப்பு செயலாளர் மாப்பா ரோகிணி, OPS அணி மாவட்ட செயலாளர் குறிச்சி மணிமாறன், மாநில இதய தெய்வம் அம்மா தொழிற்சங்க பேரவை மாநில பொருளாளர் CTM Karunakaran, கழக சிறுபான்மை நலப்பிரிவு நவாப்ஜான், கழக சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் முகமது மொய்தீன், சுந்தராபுரம் கிழக்கு பகுதி கழக செயலாளர் ஜெட்லி பிரகாஷ், பொதுக்குழு உறுப்பினர் ரா ஆறுமுகம், குறிச்சி பகுதி கழக செயலாளர் ஷாகுல் அமீத், 97வது வார்டு வட்டக்கழக செயலாளர் கோவை டி செல்வராஜ், 94வது வட்டக்கழக செயலாளர் நாகேந்திரன் மற்றும் கேபிள் பழனி, 96வது வார்டு வட்டக்கழக செயலாளர் அரவான் செந்தில்குமார், 95வது வார்டு அவைத்தலைவர் ஆறுமுகம், சுந்தராபுரம் பகுதி அவைத்தலைவர் வேணுகோபால், மாவட்ட மாணவரணி தலைவர் அரசன் OPS அணி மயில்சாமி, குறிச்சி நகர செயலாளர் கே முரளிதரன், 96வது வார்டு அவைத் தலைவர் என் ராஜேந்திரன், கிழக்கு மாவட்ட இணைச் செயலாளர் OPS அணி மாயப்பன், சத்தியமூர்த்தி, எம்ஜிஆர் நேசன், அன்பு ஷெரீப், மகளிர் அணியினர் முத்துலட்சுமி, புஷ்பா, மேனகா, தேன்மொழி, ராணி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு முகாமினை சிறப்பித்தனர்.
தலைவி அம்மா அவர்களுடைய உண்மையான அரசியல் வாரிசு, வருங்கால முதல்வர், தமிழகத்தை ஆளப்போகின்ற நமது மக்கள் செல்வர் அவர்களுடைய 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமும் கோவிலில் சிறப்பு வழிபாடுகளும் மற்றும் கண் சிகிச்சை முகாம்களும் இரத்த தான முகாம்களும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இனி வரும் காலகட்டங்களிலும் இதுபோன்று சமூக பணிகள், மக்களுக்கான பணிகளையும் செய்து வருகின்றோம், செய்து வருவோம். வருகின்ற 2026 நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் மிக மகத்தான இடங்களை கைப்பற்றி மீண்டும் தமிழகத்தில் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைமை அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நமது வருங்கால முதல்வர், தமிழகத்தை ஆளப்போகின்ற காவிரி மண்ணில் பிறந்த காவிய தலைவன் TTV Dinakaran அவர்களுடைய 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று கண் சிகிச்சை முகாம்கள் சிறப்பான முறையிலே கோவை கிழக்கு மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியில் சிறப்பான முறையிலே நடத்தினோம். இந்த முகாமில் ஒரு 150ற்கு மேற்பட்ட பயனாளிகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இதில் கண் இலவசமாக ஆப்ரேஷன் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றது.